Annamalai யால் திக்குமுக்காடும் திமுக. யார் மத அரசியல் செய்கிறார்கள்? திமுகவா பாஜகவா? Annamalai ஆவேசம். திமுக ஆட்சி இருக்கும் வரை தமிழ்நாட்டு மக்களிடம் மதவெறியை தூண்ட முடியாது. ஸ்டாலின் பரபரப்பு பேச்சு. 100வது முறையாக போராடும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற தமிழக இளைஞர்கள். கடந்த தேர்தல் வாக்குறுதியில் கோட்டை விட்ட திமுக, குழப்பத்தில் ஸ்டாலின். சம வேலை சம ஊதியம் கேட்டு போராடும் இடைநிலை ஆசிரியர்கள் கண்டுகொள்ளாத திமுக அரசு. எத்தனை அடிமைகளை சேர்த்து கொண்டு அந்தர் பல்டி அடித்தாலும் பாஜக எண்ணம் தமிழகத்தில் ஈடேறாது. மதவெறி ஆட்டத்திற்கு தமிழகத்தில் இடமில்லை. வருகின்ற தேர்தலில் தமிழக மக்கள் ஓட்டுகளால் விரட்டி அடிப்பார்கள். திராவிட மாடல் 2.0 தொடரும். ஸ்டாலின் பரபரப்பாக பேச்சு. என்ன நடக்கிறது தமிழகத்தில்? வாருங்கள், இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்பாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் அன்பு வணக்கம். திரு Annamalai அவர்கள் திமுக அரசாங்கத்திற்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் சிம்ம சொப்பனமாக விளங்கி கொண்டிருக்கிறார் என்பதுதான் நிதர்சனம் கூட. அவரது செயல்பாடு அதை தான் காட்டுகிறது. Annamalai யால் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் திமுக அரசாங்கமும் தூக்கமின்மை தவித்து வருகிறது தமிழகத்தில். தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் Annamalai அவர்கள் மீண்டும் லைம்லைட்டில் வந்து திமுகவிற்கு எதிராக வேகம் எடுத்து தொடங்கியிருக்கிறார். திமுக அரசாங்கத்தின் குற்றத்தையும் அவர்களது செயல்பாடுகளையும் தமிழக மக்களிடம் வேகமாக வீரியமாக எடுத்துக்கொண்டு சென்று இருக்கிறார். அது முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு கண்ணை உறுத்துகிறது. Annamalai யை மட்டுப்படுத்துவதற்கு ஸ்டாலின் அவர்களின் கணக்கு தப்பாகிவிட்டது என்று திமுகவினர் பேசிக் கொள்கிறார்கள். தமிழகத்தில் திமுக அரசாங்கத்திற்கு எதிராக ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற தமிழக இளைஞர்கள் கிட்டத்தட்ட 40,000 பேர் கடந்த 5 ஆண்டு காலமாக தொடர்ந்து போராடி வருகிறார்கள். அவர்களது 100வது போராட்டத்தை இன்று எட்டியிருக்கிறார்கள். அது குறித்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு கடுமையான கண்டனங்களை திரு Annamalai அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஆசிரியர் பணிக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை கனவுடன் இருக்கும் தமிழக இளைஞர்களின் கனவில் மண்ணை அள்ளி போட்ட முதல்வர் ஸ்டாலினை Annamalai அவர்கள் கடுமையாக கண்டித்திருக்கிறார். தமிழக இளைஞர்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செய்திருக்கிறார் என்று Annamalai அவர்கள் பேசியிருக்கிறார். ஏற்கனவே நடைபெற்ற போராட்டத்தில் கூட பாஜக நேரடியாக கலந்து கொண்டு இளைஞர்களுக்கு ஆதரவு தெரிவித்தது. தகுதி தேர்வில் வெற்றி பெற்ற தமிழக இளைஞர்களுக்கு உடனடியாக வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று திரு Annamalai அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் கடுமையான கோரிக்கையை விடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் சம வேலை சம ஊதியம் கேட்டு இடைநிலை ஆசிரியர்கள் பல கட்ட போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். சம வேலை சம ஊதியம் கேட்டு இடைநிலை ஆசிரியர்கள் தொடர்ந்து அரசுக்கு எதிராக போராடி கொண்டு வருகிறார்கள். அவர்களை போராட்டத்தை ஒடுக்கும் விதமாக ஆசிரியர்களை கைது செய்வது வன்மையாக கண்டிக்கத்தக்கதும் கூட. ஆசிரியர்களின் போராட்டத்தை ஒடுக்குவதே முழு நேர கவனமாக திமுக அரசு செயல்படுகிறது என்று Annamalai கடுமையாக சாடியிருக்கிறார். 5 ஆண்டு காலமாக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் ஆசிரியர்களின் போராட்டத்தை ஒடுக்குவதுதான் திமுக அரசின் லட்சணமா என்ற கேள்வியும் எழுப்பியிருக்கிறார். ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் மீண்டும் ஒரு தேர்தல் வாக்குறுதியை நியமிப்பதற்கு ஒரு குழு அமைத்திருப்பது முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வெக்கமா கூச்சமா இல்லையா என்று Annamalai அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பாஜக மத அரசியல் செய்கிறது என்று பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாகவே திமுக தான் கடுமையான மத பிரச்சாரத்தை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறது என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிந்த ஒன்றும் கூட. ஏனென்று சொன்னால் திருப்பரங்குன்றம் பிரச்சனையில் கூட தீபத்தூணில் தீபம் ஏற்றாமல் அரசு நைசாக நழுவியது. அது மட்டுமல்லாமல் கிறிஸ்தவர்களுக்கு துணை இருப்பதாக கூறிக்கொண்டு பல்வேறு நாடகங்களை திமுக தொடர்ந்து செய்து வருகிறது. நிச்சயமாக திமுகவின் மத பிரச்சாரத்தை சிறுபான்மையினர் மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை என்பதுதான் உண்மையும் கூட. நாகர்கோவில் கிறிஸ்துவ பெருவிழாவில் திமுக தலைவர்கள் யாரும் கலந்து கொள்ளவில்லை. அதற்கு மாறாக நெல்லை கிறிஸ்துவ பெருவிழாவில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டார். கிறிஸ்தவர்களும் அறிந்து கொண்டார்கள் யார் உண்மையான கிறிஸ்தவர்கள், யார் நமக்காக ஆதரவாக இருக்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டார்கள். அது மட்டுமல்லாமல் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கள்ளக்குறிச்சியில் சிறுபான்மையினருக்கு துணையாக நாங்கள் தான் இருக்கிறோம், தமிழகத்தில் நிம்மதியாக நீங்கள் வாழ்வதற்கு திமுக தான் துணை நிற்கும் என்று பேசியிருக்கிறார். எப்போதுமே தமிழகம் அமைதி பூங்காவான ஒரு பகுதி. அங்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் இது போன்ற பேச்சுக்கள் சிறுபிள்ளைத்தனமாக அமைந்திருக்கிறது. வெளிப்படையாக மத வெறுப்பு பிரச்சாரத்தை முதல்வர் செய்து கொண்டிருக்கிறார். பிரதமர் மோடி கூட டெல்லியில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மதவெறி கும்பலுக்கு பயப்படாமல் வாழுகின்ற நிம்மதியான ஒரு சூழலை திமுக செய்திருக்கிறது என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார். இதுபோன்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசுவது அரசியலமைப்பிற்கு வெளிப்படையாக ஒரு மதத்தை உயர்த்தி பிடித்து ஒரு மதத்தை தாழ்த்தி பேசுவது சட்டப்படி தவறான செயலும் கூட. அதை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தைரியமாக செய்து கொண்டிருக்கிறார் சிறுபான்மையினர் மக்கள் மத்தியில். சிறுபான்மையினர் மக்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும் திமுக அரசின் சூழ்ச்சிகளை. தமிழகத்தில் ஒற்றுமை மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்க பாஜக கண் உறுத்தி கொண்டு இருக்கிறது. அதை தடுப்பதற்கு திமுக அரசு தேவை, ஆதரவு அளிக்க வேண்டும் என்றும் பேசுகிறார். எங்கேயுமே பாஜக கிறிஸ்தவ நாடுகளில் விட இங்கு நிம்மதியாக வாழுகிறார்கள். பாஜக ஆட்சி காலத்தில்தான் இங்குள்ள சிறுபான்மையினர்கள் நிம்மதியாக இந்த தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு இஸ்லாமிய நாடுகளாகட்டும் கிறிஸ்தவ நாடுகளாகட்டும் பல்வேறு கலவரங்கள், துப்பாக்கிச் சூடுகள் நடப்பது நாம் கண்கூடாக பல நாடுகளில் நடப்பதை பார்த்து வருகிறோம். அப்படி இருந்தும் நமது நாட்டில் சிறுபான்மையினருக்கு எதிராக எந்தவித செயல்பாடுகளும் கடந்த 11 ஆண்டுகளாக நடைபெறவில்லை. ஜார்க்கண்டில் நடைபெற்ற ஒரு சிறு அசம்பாவிதத்தை கூட முதன் முதலில் கண்டித்தது பாஜக தலைவர்கள் தான். தமிழகத்திலும் கூட Annamalai அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் அந்த ஒரு சிறு நிகழ்வை கண்டித்து கண்டனம் தெரிவித்தார். அந்த பல்டி அடித்தாலும் ஒற்றுமையாக வாழும் தமிழகத்தில் மதவெறியை தூண்ட முடியாது இந்த ஸ்டாலின் இருக்கும் வரையில் என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசுவது வெட்கக்கேடானது. என்றுமே தமிழகம் அமைதி பூங்காதான். இங்குள்ள மக்கள் மதத்திற்கு அப்பாற்பட்டு வாழக்கூடிய ஒரு சூழல் தான் நிலவி கொண்டிருக்கிறது. சிறுபான்மையர் மக்களின் உணர்வுகளை தூண்டிவிட்டு வாக்குகளை அறுவடை செய்வதற்கு திமுக தயாராகிவிட்டது தேர்தல் களத்திற்காக. SIR எதிர்க்கிறோம் என்று ஒரு பக்கம் மக்களிடம் விஷம பிரச்சாரம் செய்தாலும் முழுமையாக SIR பயன்படுத்தி கொண்டதும் முழுமையாக களத்தில் வேலை பார்த்ததும் தமிழகத்தில் திமுக கட்சிதான். அப்படி இருந்தும் மக்களிடம் போய் விஷம பிரச்சாரத்தை செய்கிறார்கள். அப்படி உங்களுக்கு SIR எந்தவித தவறு நடந்திருந்தாலும் உடனடியாக நீங்கள் உயர் நீதிமன்றத்தை அணுகலாம், அதிகாரிகள் மீது நடவடிக்கையை எடுக்கலாம். அதை விட்டு மக்களிடம் போய் விஷம பிரச்சாரத்தையும் சிறுபான்மையினர் மக்கள் மத்தியில் அவர்களது மத உணர்வை தூண்டிவிட்டு வாக்கு அரசியலுக்காக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசுவது நகைப்புக்குரியதாகவும் இருக்கிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட பாஜகவின் மேல்மட்ட தலைவர்களும் பாஜக மாநில தலைவர் நயினார், அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒன்றாக சந்தித்து பேசிக் கொண்டார்கள். அப்போது கூட தொகுதி பங்கீடு குறித்து பேசியதாக தகவல் வந்தது. அந்த தகவல் உண்மைக்கு புறம்பானது என்று பாஜக தலைவர் பேசினாலும் பாஜகவிற்கு குறைந்த இடங்களை ஒதுக்குவதற்கு எடப்பாடி அவர்கள் முன் வந்திருக்கிறார் என்றுதான் செய்திகள் வருகிறது. தொகுதி பங்கீட்டில் எடப்பாடியார் அவர்களின் கை ஓங்குகிறது என்றுதான் பாஜக தலைவர்களை பேசிக் கொள்கிறார்கள். இது போன்ற செய்திகளை பாஜக தொண்டர்கள் ரசிக்கவில்லை என்பதும் கூடதான். திரு Annamalai அவர்களிடம் பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்ட கேள்விக்கு கூட தொகுதி பங்கீடு குறித்து எனக்கு எந்தவித தகவலும் தெரியாது, அது குறித்து மேல்மட்ட தலைவர்களிடம் நீங்கள் கேட்க வேண்டும் என்று பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூட 50க்கும் மேற்பட்ட தொகுதிகளை அதிமுகவிடம் வாங்க வேண்டும் என்று ஒரு எண்ணத்தில் இருப்பதாக தகவல் வருகிறது. அதை எடப்பாடி அவர்களும் வெளிப்படுத்தியிருக்கிறார். திரு எடப்பாடியார் அவர்கள் நயினாரின் கோட்பாட்டையும் அவரது தொகுதி பங்கீட்டின் இடங்களையும் பார்த்து தெரிந்து கொண்டு அவ்வளவு இடங்கள் முடியாது என்று உறுதியாக நயினாரிடம் தெரிவித்ததாகவும் தகவல் வருகிறது. இனி வரக்கூடிய நாட்கள் தமிழக தேர்தல்களும் மிகுந்த பரபரப்பாக இருக்கும். ஒவ்வொரு கட்சிகளும் கூட்டணி மாற்றத்திற்காகவும் கூட்டணி உறுதி செய்வதற்காகவும் களமிறங்கியிருக்கிறது. தேமுதிக கூட ஜனவரி 9ஆம் தேதி அவர்களது கூட்டணி முடிவை தெரிவிப்பதாகவும், டிடிவி அவர்கள் கூட ஜனவரி மாதத்தில் அறிவிப்பதாகவும், திரு ஓபிஎஸ் அவர்கள் கூட அவரது கட்சி நிர்வாகிகளிடம் ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருக்கிறார். அந்த கூட்டத்தில் கூட திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார். வரக்கூடிய நாட்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி எது போன்ற ஒரு சூழலை முன்னெடுக்கும், கூட்டணியை வலுப்படுத்துவதற்கு அதிமுக பாஜக தலைவர்கள் எது போன்ற யுக்திகளை கையாளுவார்கள் என்பது வரக்கூடிய நாட்களில் தெரிய வரும். நன்றி.